சூப்பராக டேஸ்டியாக வீடே கம கமன்னு மணக்கிற மாதிரின ஒரு தக்காளி சூப்பு எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு அஞ்சு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கால் ஸ்பூன் ஜீரகம், அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து இதை கொதிக்கிற தக்காளி கூட ஆட் பண்ணி இதை நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை வெளியில் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க தண்ணிலேயே இந்த தக்காளியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு சோம்பு பொரிய விட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூட தட்டி வச்சுருக்க பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தக்காளி சூப்பையும் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கணும். சூப்பரான தக்காளி சூப்பு ரெடிங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.